மண்ணின் மைந்தன் சிங்கை பி கோவிந்தராசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஏழையின் சிரிப்பில் இறைவனைக் கண்ட எட்டாம் வள்ளலான அப்போதைய முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஜார்ஜ் கோட்டையிலிருந்து வெளியே வருகையில் கூட்டத்திலிருந்து ஓர் இளைஞரின் குரல், தலைவர்கிட்ட பேசணுங்க தலைவரே. யாருப்பா அது, என்ன சத்தம் என்று கேட்டபடி எம்ஜிஆர் அந்நபரை விசாரிக்க, தலைவரே உங்களை பார்க்க தான் சிங்காநல்லூர்ல இருந்து வந்திருக்கேன். உங்க தலைமையில கல்யாணம் பண்ணுங்கிறதா என்னோட ஆசை. நீங்க நேர்ல வந்து என் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். நீங்க தாலி எடுத்து கொடுத்தாதான் நான் கல்யாணமே பண்ணிப்பேன் என படபடவென அந்நபர் பேசி முடிக்க, அத்தொண்டரின் பேரன்பிலும் உரிமை பேச்சிலும் நெகிழ்ந்து போன புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புன்னகைத்தபடியே தாமே வந்து திருமணத்தை நடத்தி வைப்பதாக உறுதியளித்தார். தனது அன்பு வேண்டுகோளை ஏற்று புரட்சித் தலைவரே நேரில் வந்து மாங்கல்யம் எடுத்துக் கொடுக்க மகிழ்ச்சியோடு மணமாலை சூட்டி சாவித்ரி அவர்களின் கரம் பிடித்தார் திரு சிங்கை கோவிந்தராசு அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் சிங்காநல்லூரை சேர்ந்த வரதராஜபுரத்தில் பிறந்தவர்தான் பி கோவிந்தராசு அவர்கள். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அதிமுகவில் தம்மை இணைத்துக் கொண்டு இளம் வயதிலேயே பொது வாழ்வில் அடியெடுத்து வைத்தார். பிறகு கழக வட்ட செயலாளராக பொறுப்பேற்று தொடர்ந்து பத்தாண்டுகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் சிங்கை நகர செயலாளராகவும் தொடர்ந்து கழகப் பணிகளை செவ்வனே செய்தார். பின்பு அப்பொறுப்பு சிங்கை பகுதி கழகச் செயலாளர் என்றும் பெயர் மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பிப்ரவரி மாதத்தில் புரட்சித் தலைவர் அவர்களின் திருக்கரங்களால் மாங்கல்யம் எடுத்துக் கொடுத்து ஆசிர்வதிக்க சாவித்ரி அவர்களை கரம் பிடித்தார். சிங்காநல்லூர் பகுதியில் மக்கட்பணிகளை திறம்பட மேற்கொண்டு சிங்கை மக்களிடத்தில் நன்கு பரிச்சயமானார் சிங்கை கோவிந்தராசு அவர்கள். கழகப் பணிகளை தொய்வின்றி செய்து முடித்ததாலும் தமது விசுவாசத்தாலும் இதய தெய்வங்களான புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி ஆகியோரின் நன்மதிப்பை பெற்றார். கழகத்தின் மீது தீவிர பற்று கொண்ட விஸ்வாசி சிங்கை கோவிந்தராசு அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் மாதத்தில் மகன் பிறக்க அக்குழந்தைக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ராமச்சந்திரன் என பெயர் சூட்டி சிறப்பித்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மறைவிற்கு பிறகு புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் தீவிர விசுவாசமிக்க தொண்டனாக ஓர் பக்தனாகவே இருந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் சிங்கை கோவிந்தராசு அவர்களின் அயராத உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் அங்கீகரித்து மாவட்ட கழக செயலாளராக நியமித்ததோடு அவரது விசுவாசத்திற்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளித்தார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் நல்லாசியோடும் சிங்காநல்லூர் மக்களின் பேராதரவோடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி எட்டாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று வெற்றி வாகை சூடி சிங்காநல்லூர் தொகுதியில் அதிமுகவின் முதல் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து கழகப் பணியையும் மக்கட்பணியையும் தமது இரு கண்களாக கொண்ட சிங்கை கோவிந்தராசு அவர்களின் மகளுக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஜெயதேவி என பெயர் சூட்டி ஆசி வழங்கினார். சட்டமன்றத்தில் சிங்காநல்லூர் தொகுதி மக்களின் குரலாக ஒலிக்கத் தொடங்கியது முதல் கூடுதல் பொறுப்புடனும் இரட்டிப்பு வேகத்துடனும் மக்கள் பணிகளை தொடர்ந்தார். சட்டமன்ற உறுப்பினராக தமது பணிக்காலத்தில் சிங்காநல்லூர் தொகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடிநீர் குழாய்கள் அமைத்துக் கொடுத்தது. சர்க்கார் சாமக்குளம் தொடங்கி கோவில்பாளையம் வரை சுமார் நாற்பது கிராமங்களுக்கும் கழிவுநீர் கால்வாய்கள் அமைத்துக் கொடுத்தது. சிங்காநல்லூர் தொகுதி முழுவதும் தார் சாலைகள் அமைத்து தந்தது. சிங்காநல்லூர் தொகுதி முழுமைக்கும் தெரு மின் விளக்குகள் அமைத்துக் கொடுத்தது. வரதராஜபுரம் காமராஜர் ரோடு சாலை பகுதியை விரிவாக்கம் செய்தது. அதாவது மிகச் சிறிய அளவிலிருந்த திருச்சி சாலை முதல் ஹோப் காலேஜ் வரையிலான சாலையை இன்று கடைகள், வணிக வளாகங்கள் அடங்கிய பிரதான சாலையாக உருப்பெற அடித்தளமிட்டது. வரதராஜபுரத்தில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியை தமது சீரிய முயற்சியால் உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தியது. பெர்க்ஸ் பள்ளியை பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் தேர்வு மையமாக உருவாக்கியது. சிங்காநல்லூர் தொகுதி முழுவதும் குடிநீர் மேல்நிலை தொட்டி அமைத்து தொகுதி முழுவதும் உள்ள குடிசை பகுதி மற்றும் நடுத்தர பகுதி மக்களுக்கு சிறுவாணி குடிநீர் வர ஏற்பாடு செய்தது. வரதராஜபுரத்தில் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவின் பெயரில் ஜே ஜே கல்யாண மண்டபம் அமைத்து தந்தது. சிங்காநல்லூர் தொகுதியில் வசிக்கும் நூற்றுக்கணக்கான குடும்பங்களுக்கு சிரமமின்றி குடும்ப அட்டை பெற வழிவகுத்து பெற்றுக் கொடுத்தது. சிங்காநல்லூர் தொகுதியில் மழை வெள்ளம் பேரிடர் காலங்களில் சொந்த நிதியிலிருந்து கல்வி உதவி, மருத்துவ உதவிகள், திருமண நிதி உதவி அளித்தது. ஒண்டிப்புத்தூரில் உள்ள நெசவாளர் காலனியில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியது என தொகுதிக்காக ஓடி ஓடி உழைத்து சிங்காநல்லூர் மக்களின் அனைவரது குடும்பத்திலும் ஓர் அங்கமாகவே ஆகிப்போனார் திரு சிங்கை கோவிந்தராசு அவர்கள்.
இருபத்தி ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது தனது மண்ணின் மைந்தனை இழந்தது சிங்காநல்லூர். சிங்காநல்லூர் தொகுதிக்காக ஓடி ஓடி உழைத்த சிங்கை கோவிந்தராசு அவர்கள் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது மருத்துவர்கள் கட்டாய ஓய்வு தேவை என அறிவுறுத்தியும் தனக்கு கழகப் பணியும் மக்கள் பணியுமே முக்கியமென ஓய்வெடுக்க மறுத்து தனது இறுதி மூச்சு வரை கழகத்திற்காகவே உழைத்தபடியே உயிர் நீத்தார். சிங்கை கோவிந்தராசு அவர்களின் தீவிர விசுவாசத்திற்கும் கடின உழைப்பிற்கும் மதிப்பளிக்கும் வகையில் அவரது மகன் இந்தியாவிலேயே முதன்மை பட்டப்படிப்பான முதுநிலை வணிக மேலாண்மை படிப்பை நாட்டின் தலை சிறந்த கல்வி நிறுவனமான ஐ I am அகமதாபாத்தில் படித்து முடித்து கை நிறைய வருமானம் கிடைக்கும் வேலையை விட்டுவிட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்காகவும் கழகத்திற்காகவும் உழைக்க வந்த ஆர்வத்தை அறிந்து புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எந்த குழந்தைக்கு ராமச்சந்திரன் என பெயர் சூட்டினாரோ அதே சிங்கை ஜி ராமச்சந்திரனுக்கு சுமார் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி பதினாறு மார்ச் பத்தொன்பதில் கழக தொழில்நுட்ப பிரிவு மாநில செயலாளராக பொறுப்பு வழங்கி அங்கீகரித்தார்.
வாங்க. Thank you. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எழுது எழுது. இப்படி வாங்க, அங்க பாருங்க. சிங்கை கோவிந்தராஜனுடைய மகனா நீங்க?
ஆமாங்கம்மா.
ரொம்ப சந்தோஷம். அவரை நல்லா தெரியும் எனக்கு.
சரிங்கம்மா.
சரி,
அப்பா மாதிரியே விசுவாசமாக குடும்பம் நாங்களும் வேலை செய்வோம்.
அவர் பெரிய விசுவாசி, நீங்களும் அப்படியே இருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு.
கண்டிப்பாக.
சரி.
ஒரு சாதாரண மில் தொழிலாளியாக இருந்து அஇஅதிமுக எனும் மிகப்பெரிய இயக்கத்தின் சட்டமன்ற உறுப்பினராக உருவாகி மக்களின் மனதில் இடம் பிடித்து காட்டியதன் மூலம் மாற்றம் என்பது சொல்லல்ல செயல் என முன்னுதாரணமாய் வாழ்ந்து காட்டிய தெய்வத்திரு சிங்கை கோவிந்தராசு அவர்களின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளாகிய இன்று கழகத்திற்காகவும் மக்களுக்காகவும் அயராதுழைத்த அவரது அர்ப்பணிப்பை நினைவு கூர்ந்து போற்றுவோம். சிங்கை கோவிந்தராசு அவர்கள் இறந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளாகியும் ஓராண்டு கூட தவறவிடாமல் ஒவ்வோர் ஆண்டும் ஓர் பேரணியாக வரதராஜபுரத்திலிருந்து அவரது நினைவிடம் வரை சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு அவரது குடும்பத்தினரை நேரில் சந்தித்துவிட்டுச் செல்லும் கழக தோழர்கள் அனைவருக்கும் இத்தருணத்தில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.